வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது மறுதினத்தில் இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த தாங்கள் அனைவரும் அன்றைய தினம் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொண்டு மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் கார்த்திகை மாதம் பன்னிரெண்டாம் நாள் இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷத்தை தங்களுக்கு தெரிவித்துவிட்டு பஞ்சாங்க பதிவினை விரிவாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய விசேஷமானது வைஷ்ணவ ஏகாதசி. வைஷ்ணவ ஏகாதசினா என்ன? அதாவது தங்களது நெற்றியிலே ஸ்ரீசூர்ணம், அதாவது நாமம் இட்டுக்கிறவா ஐயங்கார், அவள் எல்லாருக்கும் இன்றைக்கு வைஷ்ணவ ஏகாதசின்னு பேர். இந்த வைஷ்ணவ ஏகாதசின்னாக்கா ஏன் எதுக்காகன்னா, அவளுக்கெல்லாம் அதிகாலை நாலரை மணிக்கு அந்த ஏகாதசி திதியானது இருக்கணும். அந்த திதியானது நாலரை மணிக்கு இருக்குது. அஞ்சு இருபது வரைக்கும் தான், அஞ்சு இருபது வரைக்கும் ஏகாதசி திதி இருக்குது. அதனால் அதுக்கப்புறமா துவாதசி வந்துடுறது. ஆகவே அவர்களுக்கு இன்றைய தினம் வைஷ்ணவ சம்பிரதாயத்தை சார்ந்தவர்கள் அனைவரும் விரதம் இருந்து சாட்சாத் ஸ்ரீ லட்சுமி நாராயண பெருமானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியும் பெற வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து புதன்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்கள் வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி கார்த்திகை மாதம் பன்னிரெண்டாம் நாள், ஆங்கில மாதம் தேதி நவம்பர் மாதம் இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரியோதயமானது காலை ஆறு மணி பதினாறு நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயனே, ருது சரத்ருதௌ. மாசமானது கார்த்திகை மாசே கார்த்திகை மாதம் விருச்சிக மாசே, பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை. திதியானது துவாதசியாம் அறுபது நாழிகை காலை முதல் நாள் முழுவதும். இன்றைய சிராத்த திதியானது துவாதசியாம் துவாதசி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் சூரிய வம்சாவளிகள் சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திர வம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது கார்த்திகை மாசே கார்த்திகை மாதம் விருச்சிக மாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை துவாதசியாம் துவாதசி திதி. நாம் அனைவரது குடும்பத்தில் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ கார்த்திகை மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை துவாதசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால் ஒவ்வொரு மனிதனும் இறந்த அந்த தினத்தில் அந்த நொடியிலே எந்த திதியானது இருக்கின்றதோ அந்த திதியில் மட்டும்தான் வருஷா வருஷம் இந்த பித்திருக்கர்மாக்களை செய்ய வேண்டும். அப்படி நாம் செய்தோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது நமது பித்திருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நமக்கும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவளிகளுக்கும் நிச்சயமாக வந்து சேரும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த அந்த தினத்தன்று அந்த நொடியிலே இருக்கக்கூடிய நட்சத்திர தினத்தன்றோ வருஷா வருஷம் எக்காலத்திலும் இந்த பித்திருக்கர்மாக்களை நாம் அவர்களுக்கு செய்யக்கூடாது. அதையும் மீறி நாம் செய்தோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது நமது பித்திருக்கள் முன்னோருடைய சாபமும் பித்திருக்கள் முன்னோருடைய தோஷமானதும் நமக்கும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவழிகளுக்கும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் ஆணித்தரமாக சொல்லப்பட்டுள்ளது. இன்றைய வாசரமானது சௌமிய வாசரே, கிழமை புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது அஸ்த நட்சத்திரம் ஐம்பத்தி மூணு வினாடி காலை ஆறு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை. அதன் பிறகு சித்ரா நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்று கொண்டாடக்கூடாது. காரணம் என்னவென்றால் வியாழக்கிழமையின் மறுதினம் வியாழக்கிழமை அன்று காலை எட்டு மணி நாற்பது நிமிடம் வரை இருப்பதினால் வியாழக்கிழமை என்றான் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்கள் பிறந்த நாளை கொண்டாட வேண்டும் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய யோகமானது இன்று காலை ஆறு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை மரணயோகம். அதன் பிறகு நாள் முழுவதுமே சித்தயோகம். இன்றைய விசேஷமானது கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை வைஷ்ணவ ஏகாதசி விரதம், திருதினஸ்வரு. இன்றைய ராகுகாலமானது இன்றைய ராகுகாலமானது பிற்பகல் பன்னிரெண்டு மணி பதினாறு நிமிடம் முதல் ஒரு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை. யமகண்டமானது காலை ஏழு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் முதல் ஒன்பது மணி பதினாறு நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை பத்து மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரெண்டு மணி பதினாறு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை ஆறு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் முதல் ஏழு மணி பதினாறு நிமிடம் வரை புதன் ஹோரை. காலை ஒன்பது மணி பதினாறு நிமிடம் முதல் பத்து மணி பதினாறு நிமிடம் வரை குரு ஹோரை. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். சந்திராஷ்டமம். பூரப்புரோஷ்டபதா நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஆறு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் முதல் பிற்பகல் ஒரு மணி பதினாறு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். பூரப்புரோஷ்டபதா நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் ஒரு மணி பதினாறு நிமிடம் முதல் இரவு ஏழு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். பூரப்புரோட்டபதா நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு ஏழு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் முதல் பின்னிரவு இரண்டு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். பூரப்புரோட்டபதா நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு இரண்டு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் முதல் வியாழக்கிழமை அன்று காலை ஒன்பது மணி ஒன்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.